அன்பு சகோதரமே, ஆத்மநேசரேசுவின் அற்புத நாமத்தில் ஆனந்தம் பொங்கும் வாழ்த்துக்கள். தேவஜனமே, மனிதன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? எந்த ஊழியக்காரனும் இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. ஒருவனை பற்றி கொண்டு ஒருவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருட்களுக்கும் ஊழியம் செய்ய நம்மாலே கூடாது என்கிறார் நமது ஆண்டவர் இயேசு. மனுஷருக்குள்ளே பிராண்டட் வஸ்திரம், பிஎம்டபிள்யூ, அவுடி, மெர்சிடிஸ் என்றால் மேன்மை. ஆனால் ஆண்டவர் உள்ளத்தை பார்க்கிறார். மேலும் தன்னை பரியாசம் செய்த பொருள் ஆசைக்காரராகிய பரிசேயரை பார்த்து, நீங்கள் மனுஷர் முன்பு உங்களை நீதிமான்களாக காட்டுகிறீர்கள், தேவனோ உங்கள் உள்ளங்களை அறிந்திருக்கிறார். மனுஷருக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுவது தேவனுக்கு முன்பாக அருவருப்பாய் இருக்கிறது என்றார். ஸ்தேவான் ஜனங்களை பார்த்து, வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல பரிசுத்தாவிக்கு எதிர்த்து நிற்கிறவர்களே, தீர்க்கதரிசிகளை துன்பப்படுத்தி கொலை செய்த பாதகர்களே, நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளாதவர்களே, வானம் திறக்கப்பட்டு மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதை நான் காண்கிறேன். இவர்கள் மேலே இந்த பாவத்தை சுமத்தாதேயும் என்று ஆண்டவரிடம் நமக்காய் வேண்டி கல்லால் எரியுண்டு உயிர் நீத்தான். அன்பு சிநேகமே, தேவன் நம்மை தரித்திரராய் இருக்க அழைக்கவில்லை. இம்மை மறுமை இரண்டிலும் நாம் ஐஸ்வர்யவானாய் இருக்கும்படிக்கு அவர் நமக்காய் தரித்திரரானார். நமது முற்பிதாக்களை மற்றவர் முன்னிலையில் ஐஸ்வர்யவான்களாய் உயர்த்தியவர், யோசேப்பை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்தவர், தானியேலின் ஞானத்தால் ராஜாக்களை ஆச்சரியப்பட வைத்தவர், இன்றும் உலகில் பல துறைகளில் நம்மை சிறக்க வளர்ந்து பெருக வைக்கிறவர். நம்மிடம் ஒன்றே ஒன்றைத்தான் எதிர்பார்த்து கேட்கிறார். இந்த மண்பாண்டத்தில் உள்ள நமது பொக்கிஷமாகிய ஆத்துமாவை உலக விக்கிரகங்களாகிய ஆசைகளுக்கு அடிமையாகாமல் எந்த நிலையிலும் தனக்கு பயந்து தன் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நற்கந்தமாய் நற்கிரியைகளோடு நாம் வாழ நம்மை அழைக்கிறார். அன்பு சிநேகமே, ஐஸ்வர்ய தேவனை நாம் முதலில் தேடி வாழ்க்கையில் முதல் இடத்தை அவருக்கு கொடுத்தால் பிற ஐஸ்வர்யங்கள் தானாய் நம்மை தேடி வரும். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தேவனே, பல கோடிகளில் புரண்டாலும் ஒருவனின் கோடியை ஒரு நொடிப்பொழுதில் உயர்த்த தாழ்த்த உம்மால் கூடும் ராஜா. எங்கள் மன மேட்டிமை உம்மால் எங்களுக்கு கிடைத்த இந்த உலக பொருட்கள் மேல அல்ல அப்பா, உம்மை பற்றியும் நித்தியத்தை பற்றியுமே எங்கள் மேட்டிமை உள்ளது ராஜா. நாங்களும் எங்கள் சந்ததியும் இந்த உலக பொருட்களாகிய விக்கிரக மாயையில் சிக்காமல் எங்கள் கால்களை கன்னி வலைகளுக்கு தப்புவியும் அப்பா. ஏற்ற ஞானம், ஏற்ற பாதுகாப்பு, உமக்கு பிரியமானதை செய்யும் உமது வழி நடத்துதலை ஆவியானவர் எங்களுக்கு தருவாராக. இயேசுவின் நாம.